அனைத்து நிர்வாகிகளுக்கும் அன்பான வணக்கம். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மதுரையில் ஒரு மிகப்பெரிய பதவியேற்பு விழா வந்து நம்ம சர்வதேச உரிமை கழகம், மனித உரிமை கழகம் அரசியல் கட்சி சார்பாக நம்ம தலைவர் சுரேஷ் கண்ணன் அவர்களின் முன்னிலையில் நிறைய பேர் வந்து பதவியேற்க போகிறாங்க. ஸோ அடுத்தடுத்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட 23 வருஷத்துலேயே பதவியேற்பு விழா அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த வருஷம் நம்மளுக்கு கிடைத்த வாய்ப்பாக நம்ம தலைவர் அவர்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்படியே பின்னாடி திரும்பி பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக வந்து ஆட்கள் வந்துருவாங்க. நிர்வாகிகள், அதாவது மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள்னு சொல்லி எல்லாரும் வந்து கலந்துப்பாங்க. ஸோ ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, நம்ம சர்வதேச உரிமை கழகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த அமைப்பிலையும் எந்த இயக்கத்திலையும் இல்லாத அளவுக்கு இங்கே பாருங்க, இவ்வளவு அணிகள் வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 அணிகள் வந்து இருக்குங்க இதுல, சரிங்களா? அதே மாதிரி பதவி ஏற்ற உடனே இதே மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து உடனே கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஃபோட்டோ தலைவர் முன்னிலையில வந்து நம்ம பதவி ஏற்றதுக்கான ஒரு ஃபோட்டோ வந்து கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஒரு சந்தோஷமா வந்து அவங்க பதவி ஏற்க போறாங்க. அதை வந்து பார்க்க போறீங்க. அதே மாதிரி வந்து இங்கே லஞ்ச் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து சோஃபாஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாநில நிர்வாகிகள் இருக்க பெரிய பொறுப்பில் இருக்கவங்கள இங்கே அம்மா உட்காருவாங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மாவட்ட நிர்வாகிகள், துணைத் தலைவர்கள், செயலாளர்னு சொல்லி அணி நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கீழே வந்து உட்கார போகிறாங்க. அதே மாதிரி கெஸ்ட்டாக வர்றவங்க மேலே வந்து உட்காருவாங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு அவங்க கூட வராங்க, ரிலேட்டிவ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து உட்கார போகிறாங்க. கிட்டத்தட்ட ரிட்டையர்டு ஆர்மின்னு சொல்லி ஒரு குரூப் இருக்காங்க, ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ஒரு குரூப் இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து 30 அணிகள் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா வந்து குரூப்ஸாக வந்து இங்கே வந்து வர்றாங்க. தமிழகம், புதுச்சேரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களிலிருந்தும் நிர்வாகிகள் பொறுப்பேற்றுறதுக்காக இங்கே வந்து வந்திருக்காங்க. ஸோ செம்மையான ஏற்பாடுன்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ அதாவது ஒரு சட்டமன்றத்தில் பதவியேற்கிறது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து இங்கே பல நிர்வாகிகள் வந்து பதவியேற்க போகிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம லைவாகவே வந்து காமிக்கலாம். ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா வந்து நிர்வாகி 2 பேர் இருக்காங்க. இவங்க 2 பேர்த்த வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. ஆக்சுவலாக அவங்க அம்மா, இவங்க பொண்ணு, 2 பேருமே பார்த்தீங்கன்னா பெரிய பொறுப்புல தான் இருக்காங்க. ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? இவங்க உங்க பொண்ணுங்களா?
என்னோட பொண்ணு.
ஓகே, அட்வொகேட் மாதிரி இருக்காங்க.
அவ தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க, அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில லா காலேஜ்.
ஓகே ஓகே. நம்ம சர்வதேச உரிமை கழகத்துல இவங்க என்ன பொறுப்புல இருக்காங்க?
All students rights organisation president.
ஓ, ஸ்டூடெண்ட்ஸோட நீங்க பிரசிடென்டா இருக்கீங்க.
ஆமா.
ஸோ நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க மேடம்?
நான் வந்து மகளிர் அணி செயலாளர், மாநில மகளிர் அணி செயலாளர்.
மாநில மகளிர் அணி செயலாளராக இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே. ஸோ நீங்க எப்ப இருந்து இருக்கீங்க இந்த ஃபீல்டில்?
நான் 2008லேயே வந்து அண்ணா கூட ட்ராவல் பண்ணிட்டேன்.
2008ல இருந்து கிட்டத்தட்ட இப்பயே 20 இயர்ஸ் கிட்ட நெருங்க போகுது இல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஸோ பாருங்க, இவ்வளோ வருஷமா வந்து ஸோ இயக்கத்தில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பதவியேற்புல நடத்துகிறாங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்ல, இது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆமா,
ஓகே ஓகே. ஸோ பாப்பா வந்து இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்களா?
ஆமா.
இப்பதான் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஸோ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்து வந்து வந்திருக்காங்க, அப்படிதாங்கல்ல?
இல்ல, அவங்க ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதனாலதான் அவங்க லா ஃபீல்டு தேர்ந்தெடுத்ததே அதுதான்.
ஓகே. ஆனால் ஆளை பார்த்தா லா படிக்கிற மாதிரியே தெரியலையே, ஏதோ குழந்தை மாதிரி இருக்காங்க.
ஆமா, அதனால நாங்களே இன்னும் பாப்பா பாப்பா சொல்லாதீங்க.
ஓகே, அவங்க சொன்னா இன்னும் அந்த குழந்தை மனசாவே இருக்கும். நல்ல போல்டா வெளியே வரணுன்றனால. ஸோ அதனால மேடம்னு தான் கூப்பிடணும் அவங்கள, சரிங்களா? ஓகே. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து உள்ளே கொண்டு வாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஹெல்பிங் ஆகட்டும், ஸோ அவங்க ஃபேமிலியில் ஏதாவது இஷ்யூனாலும் நம்ம வந்து அதை சால்வ் பண்ண முடியும். ஏன்னா அம்மா பார்க்காதது ஒன்றும் இல்லை. ஸோ நானே இயக்கத்தில் இப்போ தான் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4 months 5 மந்த்துக்குள்ளே தான் இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் வந்து 20 இயர்ஸ்கிட்ட நெருங்க போகுது. ஸோ இவங்க ரொம்ப நாளாக ஜேர்னி வந்து இதில் ட்ராவல் பண்ணுறதுனால இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். இவங்ககிட்ட இருந்து நிறைய நம்மளும் கற்றுக்கலாம் போல, சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த பிளேஸில் இருந்தாலும் சரி, எதில் ஜாயின் பண்ணாலும் தாராளமாக வரலாம். 30 அணிகள் இருக்காங்க. ஸோ மகளிர் அணியில் மாநில பொது செயலாளருங்களா?
மாநில மகளிர் அணி.
ஸோ அப்போ லேடிஸ் கூட வந்து நீங்கள் வரலாம் தாராளமாக வந்து. மேடம்லாம் உள்ளே இருக்காங்க. ஸோ அவங்க பொண்ணையே வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்னா பாருங்களேன். தென்காசிங்களா நீங்கள்? சொந்த ஊர் தென்காசி, ஊத்துமலை.
தென்காசி டிஸ்ட்ரிக்ட், ஊத்துமலை. ஆ,
ஓகே ஓகே, ரொம்ப thanks madam.
Thank.
Thank you thank you. நம்ம சர்வதேச உரிமை களத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இராணுவ பிரிவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அணி இருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு மிலிட்ரியில் இருக்கவங்களாம் வந்து வந்திருக்காங்க. சார் வணக்கம் சார், உங்கள் பேருங்க?
Sir Vincent Kumar.
Sir உங்கள் பேருங்க?
என் பேர் முருகேசன்.
ஓகே சார், எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர்றீங்க சார்?
நான் Sivaganga district.
Okay okay.
ம், ஆமாம், ரிட்டர்ன் சார்.
So நீங்கள் வந்து ரிட்டையர்டில் இருக்கீங்களா? ஓகே ஓகேங்க சார்.
ம்
ஸோ எப்படி இது ஃபீல் பண்ணுறீங்க? பதவியேற்புலா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நடத்துகிறாங்க நம்ம சர்வதேச உரிமை களத்துல இருந்து.
ம் ம்
ஸோ இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
எங்களுக்கு என்ன அப்படின்னா, இப்போ நான் 34 இயர்ஸ் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
பட் எங்களுக்கு அந்த லைஃப்பில் மேக்ஸிமம் அங்கே போயிடுச்சு.
ம் ம்.
இப்போ நாங்கள் சிவிலில் வந்த முன்னாடி எங்களுக்கு சிவிலில் ஒரு கன்சென்ட் மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது.
ஓகே.
இந்த ஆர்கனைசேஷனோட சேர்ந்து நாங்கள் செயல்படுறதுக்கு இன்னும் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
ம் ம்.
ஏன்னா சிவிலை பற்றி அது அதிகமாக எங்களுக்கு புரிதல் கொஞ்சம் கம்மி. இப்போ இங்கே வந்த முன்னாடி எல்லாரோடையும் பழகுறது, அப்போ எல்லா ஆர்கனைசேஷனும் இதில் இருக்கிறதுனால இன்னமும் நம்ம வந்து இதாகும்.
ஓகே ஓகே. ஆ ஆ.
ரெண்டாவது எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது. இது நாங்கள் இவ்வளோ நாள் நாட்டுக்கு சேவை செஞ்சோம்.
ம் ம்.
இப்போ மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழியாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால வந்து நாங்கள் தெரிஞ்ச உடனே நாங்கள் எல்லாருமே இன்ட்ரெஸ்டட் எடுத்துகிட்டு இது சேர்ந்துருக்கோம்.
கண்டிப்பாக. ம்.
இந்த மூலியமாக நம்மளோட மக்களுக்கு வந்து கொஞ்சம் சேவை புரியலாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு
ஓகே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டையர் ஆனாலும் மக்களுக்கு சேவை பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இருக்கீங்க. ஓகேங்க சார். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு இயக்கத்தில் யாரும் பதவியேற்புலாம் நடத்துனது இல்லை. இது ஃபர்ஸ்ட் டைம் நடத்துறாங்க, அப்படிதானேங்க
ஆமாம்
Ah sir, ah
sir?
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி நடத்துனது இல்லை.
sir, ah sir.
இந்த மாதிரி நடத்துனது இல்லை.
ஆக்சுவலி பெரிய பெரிய கட்சியெல்லாம் வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட மாநாடு போட்டு அவங்களுடைய இதை வச்சு கட்சி வளர்க்கறதுக்கு என்ன அதை தான் பேசுவாங்க.
ஆமாம்.
பட் மக்களுக்காக மக்களை சென்றடைய வேண்டும், மக்களோட உரிமையை காக்கணும்னு சொல்லிட்டு இதை எடுத்தது ஐயா சுரேஷ் கண்ணன் சாருக்கு ரொம்ப நன்றி.
ஓகே. கண்டிப்பா
அதே மாதிரி நாம எல்லாரும் சேர்ந்து இதில் செயல்படுறது அதை காட்டிலும் எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சார்.
கண்டிப்பா சார்.
அதான் இதில் இல்லாத ஆர்கனைசேஷன் கிடையாது இருக்கிற மாதிரி.
ஆக்சுவலா என்னன்னா ஒரு குட்டி அரசாங்கமே நம்ம கிட்ட இயங்குதுன்னு சொல்லலாம்.
நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஆல் ஆர் டிபார்ட்மெண்ட் இதில் இன்வால்வ் ஆகுது அப்படின்னு இல்லை மக்களுக்கு எதில் போனாலும் ஒரு இது வருது.
சரிங்க. ஆமா
இப்போ உங்கள்கிட்ட போனோம்னாலும் உங்களை வச்சு தொடர்பு கொண்டுக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ எங்களுக்கு இந்த தெரியாததெல்லாம் இதில் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்குது.
ஓகே, ஹாப்பி ஹாப்பியாங்க.
அதே மாதிரி அந்த மக்கள்கிட்ட வந்து எல்லாருமே சேர்ந்து இதை நல்ல திட்டத்தை எடுத்து போகணும்.
ஓகேங்க,
மக்கள்லாம் இதில் இணையணும்.
கண்டிப்பா. ம் ம்
நம்மளுடைய உரிமையை வந்து நம்ம போராடணும்.
கண்டிப்பா
இந்த நாட்டில் வந்து இந்த லஞ்சம் இல்லாதது, ஊழல் இல்லாதது வந்து ஒழிக்கணும்.
கண்டிப்பா
அதுக்கு இந்த மாதிரி அமைப்புகளோட சேர்ந்தா தான் நம்ம செய்ய முடியும், இல்லாட்டா செய்ய முடியாது.
கண்டிப்பா.
தனி ஆளாக வந்து போராடி ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
பாருங்க, ஒரு ராணுவ வீரரே பாத்தீங்கன்னா வந்து இயக்கத்துல இருக்காருங்க. கிட்டத்தட்ட நீங்க டீம்ல எத்தனை பேர் இருக்கீங்க சார் இப்போ?
இப்போ எங்கள் இதில் வந்துட்டு இப்போ நாங்கள் என்ட்ரி ஆகிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் கிட்டத்தட்ட இருப்போம்.
ஓ, ராணுவ வீரர்களே உள்ள 50 பேர் இருக்கீங்க.
ஒரு 50 பேர் இருப்பாங்க. ஆமாம்,
ஓகே, பாருங்க, நம்ம சர்வதேச உரிமை கழகத்துல ரிட்டையர்டான ராணுவ வீரர்கள் ஒரு 50 பேர் உள்ள இருக்காங்க.
50 பேர் இருக்காங்க.
ஸோ இப்போ என்னன்னா மக்களுக்கு இன்னும் நாங்க சேவை பண்ணணுன்ற ஒரு நோக்கத்துல இருக்காங்க. இவங்க நினைச்சிருந்தா ரெஸ்ட் எடுத்து அவங்க வர்ற பென்ஷனை யூஸ் பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்கலாம். ஆனாலும் வந்து சில நல்ல உள்ளங்கள் இருக்கவங்க பாத்தீங்கன்னா வந்து இணைஞ்சு இன்னும் சிறப்பா வந்து மக்களுக்கு செயல்படலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க.
ஏன்னா இப்போ நாங்கள்லாம் வந்து இப்போ சிவிலில் வந்து கூட ஊரில் நடக்கிறதுக்கெல்லாம் எல்லா விஷயத்திலும் நாங்கள் ஈடுபடுறோம்.
ம் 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 ம்
ஈடுபட்டாலும் பொலிட்டிக்கல் என்ன பண்ணுறாங்க, ஸ்டாப் பண்ணுறாங்க. இங்கே இந்த ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டில் ப்ரியாரிட்டியில் இருக்குது.
ஓ ஓ ஓ ம் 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 Okay okay.
இருக்கிறவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா, மினிஸ்டருங்களை போன பண்ணிட்டு நம்ம நல்லது செஞ்சு போனால் கூட போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கட்டும், மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இருக்க அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
ம் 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 Okay okay.
அவங்க நம்ம ரைட்ஸாக ஒரு ரூலை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறத வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்க, ஆனால் செய்து தரமாட்டேன்றாங்க.
ம் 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 Okay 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 okay.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ நமக்குன்னு ஒரு கரப்ஷன் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் இல்லாமல் ஒரு ஆர்கனைசேஷன் கொஞ்சம் எடுத்துகிட்டு போனோம்னா இந்த சர்வதேச உரிமை கழகம் வந்துட்டு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீங்க வந்து சாதாரண ஒரு மனிதனா இருந்தாலும் நம்மளுடைய சர்வதேச உரிமை கழகத்துல இணைஞ்சு மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு உணர்வோட நீங்க வந்து தாராளமா வரலாம். எல்லாத்தையுமே welcome தான் பண்றாங்க. எங்களுடைய இயக்கம் பாத்தீங்கன்னா வந்து யாரையும் வந்து வர வேணாம்லாம் இல்லை. நீங்க படிக்காத ஆளா இருந்தாலும் கூட உள்ள வாங்க, தாராளமா இணைஞ்சு மக்களுக்கு வந்து சேவை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இயங்கிக்கிட்டு இருக்குங்க.
ஆர்கனைசேஷன் இது. இதில் எல்லா பிரிவுகளும் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா 30 அணிகள் இருக்காங்க.
30 அணிகள் இருக்குது. அப்போ 30 அணிகள்ன்றது டோட்டலி மக்களில் எல்லா அமைப்புமே அதில் வந்துடுது.
கண்டிப்பா
எல்லாத்தோட அவங்கவுங்ககிட்ட இருக்க இன்புட்டு நல்லா கிடைக்கும்.
கண்டிப்பா
அவங்க இதில் வந்து என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படையில் எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கும்.
கண்டிப்பா. ஓகே, சரி. Okay sir, thank you thank you thank you thank you thank you.
ரொம்ப நன்றி.
கூட பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா இருக்காங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
என்னோட பேர் செந்தில்குமார்.
சரி
நான் மதுரை மண்டல இடியா இருக்கேன்.
சரிங்க.
ப்ளஸ் மனித உரிமை தொழிற்சங்க தலைவராக இருக்கேன், மாநில தொழிற்சங்க தலைவர்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ பதவியேற்புல வந்து நல்லா பிரம்மாண்டமாக நடக்குது, இதை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
ஆமாம், இது வந்து ரெண்டாவது முறையாக நாங்கள் நடத்துகிறோம்.
சரிங்க.
இது வந்து எப்படின்னா வருஷம் ஒரு தடவை நடக்கும்.
ம் ஓகே, சரி சரி.
அனைத்து நிர்வாகிகளும் இது வந்து கலந்துக்குவாங்க. இதில் பதவி ஏற்கிறவங்க வந்து புதுசாகவும் ப்ளஸ் ரெனியூவல் பண்ணுறதும் எல்லாமே இதில் கலந்துக்குவாங்க.
ம் ஓகே, சரி.
இது வந்து எப்படின்னா குறைஞ்சது 800 பேர் பதவி ஏற்கிறாங்க.
ம் ஓகே.
எப்படி பதவி ஏற்கிறாங்கன்னா, புதுசாக சேர்ந்தவங்க இருக்காங்க, அவங்களுக்குலாம் அது ஒரு உற்சாகமாக இருக்கும்.
ஆ ம் ம் கண்டிப்பா
இதை பார்த்துட்டு சரி இவ்வளோ பேர் இருக்காங்களா, இவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ வந்து கலந்துக்கிட்டு இருக்கவங்க அனைத்து பேருமே நிர்வாகிகள் தான்.
கண்டிப்பா.
அது வந்து எப்படின்னா மெம்பர் கிடையாது, ஒன்லி நிர்வாகி.
மெம்பர் கிடையாது, நிர்வாகி செயலாளர் வரைக்கும் வந்திருக்காங்க.
செயலாளர், மாவட்ட செயலர் வரைக்கும். அது கீழே ஒன்றியம் கிளையெல்லாம் வரல, அவங்களுக்கெல்லாம் இல்லை.
கண்டிப்பா. ம் இல்லை, ஓகேங்க, வரலாம்.
ஆமாம், அவங்கள வந்து கெஸ்ட்டாக வரணும்னா வரலாம், வந்து பார்த்துக்கலாம்.
சரிங்க,
ஏன்னா திருப்பி அதுக்கடுத்து அப்போ தான் அவங்களுக்கு வந்து பொறுப்பு கூடும். சரி இன்னும் நம்ம செய்யணும் நல்லா அப்படின்னு ஒரு தோற்றம் வரும்.
கண்டிப்பாங்க, செய்யணும் அப்படின்னு. சரிங்க.
அதுக்காக அந்த மாதிரி அவங்களும் வர வச்சிருக்கோம்.
இப்போ நிறைய பேர் சப்போஸ் மிஸ் பண்ணியிருப்பாங்க இந்த பதவி உறுப்புலாவை, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அவங்க எல்லாம் உங்க மூலியமா அவங்க பார்த்துக்கிறட்டும், நீங்க காட்டுங்க.
கண்டிப்பா. ஆமா, அதாவது நீங்க வருத்தம் அடைவீங்க, ஏன்னா வந்து அவ்வளவு பிரம்மாண்டமா நடந்துச்சு, நேர்ல வந்து அதை ஃபீல் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி.
ஆமா, நீங்க விஷுவலா எடுத்து காட்டுங்க. ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
உண்மையிலே செம்மையா இருந்துச்சு. அதாவது நம்ம இயக்கத்துல இவ்வளவு பேர் இருக்காங்களா அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியம்.
ம்
ஏன்னா செயலாளர் வரைக்குமே வந்து தான் இப்ப கூப்பிட்டது, அது கீழே இருக்க இன்னும் பொறுப்பாளர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா
ஸோ அப்போ செயலாளர் வரைக்குமே கிட்டத்தட்ட 800 பேருக்கு மேல வந்து பதவி இருக்கிறாங்க. ஒரு நாள்ல 800 பேர் சட்டமன்றத்துல பதவி ஏற்கனவே ஏற்றா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி வந்து பிரம்மாண்டமாவே இருக்குங்க. நம்ம மதுரை பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு களை கட்டுச்சுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இதுல என்ன உங்களுக்கு பெரிய ஸ்பெஷல்னா, இப்போ இதுல கலந்துக்கிறவங்க எல்லா பேருமே ஒருத்தர் ஒருத்தர் தெரியாம கூட இருப்பாங்க.
ம் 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 கண்டிப்பா இன்ட்ரோடக்ஷன் ஆயிடுச்சு.
இன்ட்ரடக்ஷனுக்கு ஒரு இன்ட்ராக்ட் பண்ணிக்குவாங்க, ப்ளஸ் தொழில் சம்மந்தமா பேசிக்குவாங்க, அவங்க தொழிலை வளர்த்துக்குவாங்க.
கண்டிப்பா. ம் ம் கண்டிப்பா.
அதுக்கடுத்து வந்து இப்போ நான் வந்து மதுரையில் இருக்கேன், ஒரு திருச்சியில் இருக்காரு.
ம் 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 ம்
திருச்சியில் இருக்க எனக்கு நிர்வாகி யாருன்னே தெரியாது.
ஆ ஆ கண்டிப்பா.
அவர் வந்திருப்பார், அவர் என்னைய போய் தெரிஞ்சு வச்சிருப்பார்.
ஆ ஆ
நீங்க இதுல இருக்கீங்களா நம்ம தெரியவே இல்லை. திருப்பி திருப்பி எங்களை தொடர்பு கொள்வார்.
கண்டிப்பா.
எல்லா பேரும் விசிட்டிங் கார்டு மாத்திக்குவாங்க. இது இப்படியே தொடர்ந்து நடக்கிறப்போ ஒரு வளர்ச்சி.
ம் ம் கண்டிப்பாங்க.
ஆமா,
நம்மளுடைய இயக்கம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு இயக்கம்.
கண்டிப்பா. எல்லா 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 கண்ட்ரிலையும் இருக்கு.
இதுல வந்து அனைவரும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க.
எல்லா கையில யாரு வேணாலும் வந்து ஜாலி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை யார் வேணாலும்.
யார் வேணா ஜாயின் பண்ண.
இது வந்து ஒரு கட்சி சார்பற்றது, சர்வதேச உரிமை கழகம்.
ம் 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 ம்
இது வந்து எப்படின்னா ஒருத்தருக்கு பிரச்சனை, ஒரு உரிமைகள் பறிக்கப்படுறத நேராக போய் தொடர்பு கொள்வோம்.
ம் ம் நம்ம இயக்கத்துல இருந்து.
நாம இயக்கத்துல நேராக போய் பார்த்து பேசி என்ன பிரச்சனைன்னு கேட்டுருவோம், அதை முடிவு பண்ணுவோம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
மற்றவங்க வந்து அப்படி இல்லை, ஒரு லெட்டர் போடுவாங்க, வந்து நான் ரிப்போர்ட் எழுதுவாங்க, இல்லை அவர் கடிதம் எழுதுவாங்க.
ஆ ஆ ம் ம் ஆ ம் லீகலா?
அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம வந்து பிரச்சனையை நேராக போய் விசாரிச்சு, அது லீகல் பிளஸ் லீகல் தான்.
லீகல்.
ஆமா, நேராக போய் அவங்களோட தீர விசாரிச்சு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ வெளியில ஒரு அட்வொகேட் இருக்காங்க, அவர் வந்து 100 ரூபா வாங்குவார், நாங்கள் வெறும் 25 ரூபா தான் வாங்குவோம் அந்த கேஸுக்கு.
ம் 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 ஓகே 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 ஓகே. காசு இல்லாம பண்ண மாட்டோம், ஆனா பண்றதுமே நாங்க ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணி கொடுக்குறோம்.
என்ன ஏன் என்ன காரணம்னா, இப்ப காசு இல்லாம பண்றோம்னா இவன் பண்ணுவானா பண்ண மாட்டானா, உண்மையா பொய்யா அப்படின்னு தோணும், வரேன் அப்படின்னு தோணும்.
ம் ம் <laughs> ஆமா. ஓகே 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 ஓகே.
அந்த விஷயத்துக்காக நம்ம வந்து ஏதாவது ஒரு வாங்கினா தான், இலவசம்னாவே அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவான் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம அதை பண்றோம்.
சரிங்கண்ணா. உள்ள இன்னும் நிறைய பேர் வந்து பதவி இருக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் வந்து கண்டிப்பா ஸ்டேஜுக்கு போகணும். ஆனா நம்ம அப்படி போலாங்கண்ணா.
Thank you thank you பாப்பா, thank you.
Thank you thank you sir. நம்ம கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிர்வாகி இருக்காங்க. சார், நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க சார்?
துணைத் தலைவர், பாண்டிச்சேரி மாவட்டம் வந்து.
ஓகே, பாண்டிச்சேரியில் துணைத் தலைவராக இருக்கீங்களா?
ஆமாங்க.
Okay okay. So இன்னைக்கு
Rights chambers and commerce industries இருக்கு.
ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பதவியேற்புலாம் நடக்க போகுது. ஸோ இது எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஒரு நல்ல ஒரு ஆர்கனைசிங் இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
Okay okay.
Sir வந்து எல்லா விதமான முயற்சிகளும் எடுத்திருக்காங்க.
ம் ம்
எல்லாம் நல்ல கெஸ்ட் எல்லாம் வந்தாங்க.
ம்
நம்மளால வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லபடியாக பெருமையாக நல்லபடியாக ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே அனுப்புறதுக்காக பண்ணியிருக்காரு.
ம் கண்டிப்பா. Okay okay, thank you sir.
Thank you so much.
இங்க பாத்தீங்கன்னா வந்து ஐயா இருக்காங்க. ஐயா, நீங்க நம்ம இயக்கத்துல என்ன பொறுப்புல இருக்கீங்க?
மலைவாழ் மக்களுடைய இதில் பொறுப்பில் இருக்காங்க நான்.
சரிங்க ஐயா, இப்போ இந்த இயக்கத்தை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஐயா, இயக்கத்தை பற்றி எனக்கு ஏற்கனவே ஒரு காலத்துக்கு முன்னால் தெரியும்.
சரிங்க சரிங்க
இந்த இயக்கம் தான் என்னை வந்து வளர்த்ததுன்னு கூட சொல்லலாம்.
சரிங்க சரிங்க.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, கேகே ட்ரஸ்ட்டுன்னு இதை முதல்ல இருக்குது.
ம்
அங்கே ஒரு ட்ரஸ்ட் இருந்துச்சு, டோக்கோ ட்ரஸ்ட்டு.
ம்
அந்த ட்ரஸ்ட்டுக்கு என்னை பயிற்சியாளராக அனுப்புனாங்க.
சரி சரிங்க
படிப்பறிவு கம்மின்றதுனால நீ இப்போ பயிற்சி அனுப்புனாங்க. இவங்க ஐயாங்க தான் எங்களை அனுப்பி வச்சாங்க.
சரிங்க.
இவங்க இன்னொரு 2-3 பேர் இருந்தாங்க.
ஆ
இவங்க சேர்த்து அனுப்பி, நான் பேசுனதுனா வேற பேசியிருப்பதை, ஆனால் பேச வாய்ப்பு கொடுக்காததுனால நான் அதை சரி பதவி மட்டும் எடுத்து வந்துட்டோம்.
சரி சரி. கண்டிப்பா.
வளர்த்து எந்த இது பண்ணாங்க. அதனால் இந்த இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு நல்லா ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம் கண்டிப்பா. அதாவது பாத்தீங்கன்னா மலைவாழ் மக்களுக்கும் பாத்தீங்கன்னா வந்து இந்த இயக்கம் அவங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருந்தாலும் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு இயக்கமா தான் இருக்கு. அதுக்கு வந்து நிர்வாகிகள் பொறுப்பாளர்களா இருக்காங்க. உங்களுக்கு
ஐயா வந்து ஐயாவுக்கு முன்னால் தான் பண்ணி அப்போ நான் ஒரு கேஸ் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 கேஸ்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணி டிபார்ட்மெண்ட் மேலே போட்டு அந்த மக்களை வந்து விழிப்படைய செஞ்சு இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்தில் கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பிங்க அந்த ஆகிற அளவுக்கு அந்த அவங்க மலைவாழ் மக்களை உருவாக்கியிருக்கேன்.
ஓகே. சரி சரிங்க சரிங்க.
எந்த மலைவாழ் மக்கள்கிட்ட போய் கேட்டாலும் என் பேர் சிக்கன்னு சொன்னாலே நம்ம தலைவர் தான் சொல்லுவாங்க, வேறு யாரையும் சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு நான் சொல்ல, அது நானாக சொல்லக்கூடாது, அவங்க சொல்லக்கூடாது சொல்கிறேன்.
கண்டிப்பா.
நைட்டு 12 மணிக்கு கூப்பிட்டாலும் சரி, 1 மணிக்கு கூப்பிட்டாலும் சரி, எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் தலைமட்டில் போன் இருக்கும், போனை வச்சு பேசி அவங்ககிட்ட பிரச்சனை இருந்தால் நான் அதை.
சரி. இங்க நம்ம கூட பாத்தீங்கன்னா வந்து மாநில அமைப்பு செயலாளர் அண்ணா இருக்காங்க.
குமார்.
வணக்கங்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
நீங்க ஊட்டியில இருப்பீங்க அப்படிதாங்க?
ஆமா, ஊட்டி மாவட்ட தலைவர் சர்வதேச உரிமை கழகத்துல பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மலை மக்களுடைய மாநில அமைப்பு செயலாளர் இருக்கேன் நான்.
சரி சரி சரி.
நீலகிரி மாவட்டம் ரொம்ப பின்தங்கிய மாவட்டம். அங்க இருளாசு, குறும்பாசு, பனியாசு, தோடாசு இந்த மாதிரி இருக்கக்கூடிய எஸ்டி பீப்புள்ஸு உங்க உண்மையாலுமே அடிப்படை எதுவுமே கிடையாது.
ஓகே.
அவன் வாழ்றதுக்கு வீடு கூட இல்லை.
ம் ம்
ஆனா அரசாங்கத்துல அந்த கலர் டிவின்னு ஒண்ணு கொடுத்தாங்க கலைஞர் பீரியட்ல.
ம் ம்
அதுக்கு ஒரு 2 ஒயரை போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல இன்னி வரைக்கும் கரண்டே இல்லை. இப்போ அந்த மாதிரி ஒரு மக்கள் வந்து இப்போ வரைக்கும் வாழ்ந்த மழை காலங்கள்ல வந்து அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை, குடிசை மாதிரி தான் இருக்கு.
கரண்ட் இல்லை. ஆ ஆ ஆ ம் சரிங்க சரி. ம்
அவங்கள நம்ம சர்வதேச உரிமை கழகத்தின் சார்பா முன்னுக்கு கொண்டு வரணும். அரசாங்கத்துக்கு என்னென்ன அவங்களுக்கு இழைக்கப்படுற அநீதிகளை வந்து நம்ம சர்வதேச உரிமை கழக சார்பா சொல்லி அவங்களுக்கு வீடு, அவங்களுடைய அடிப்படை உரிமை பெற்றுத்தரணும்.
கண்டிப்பா
அதான் நம்ம அமைப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ உங்களுக்கு நீங்க இந்தியால எங்க இருந்தாலும், இந்தியா இல்லைங்க வேர்ல்டுல எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா சர்வதேச உரிமை கழகம் முன்னாடி வந்து நிற்கும் அப்படின்றத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறவங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
நன்றிங்க, வணக்கம்.
மனித உரிமைகள் கழகம் சர்வதேச உரிமைகள் கழகம் Rights International group சார்பாக பல்வேறு அமைப்புகளிலிருந்து, தமிழகம் புதுச்சேரியிலிருந்து பலகட்ட தலைமைக்கழக நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் வரை கிட்டத்தட்ட 780 பேர் பதவியேற்றார்கள். பதவியேற்ற ஒவ்வொருவருக்கும் தலைமை கழகம் சார்பாக, தலைமையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தடை அதை உடை, புது சரித்திரம் படை. நமது வழி அதை ஒளி, புது வழி பிறந்திடும் உறுதி. தடை அதை உடை, புது சரித்திரம் படை. நமது வழி அதை ஒளி, புது வழி பிறந்திடும் உறுதி. நூறாக படை நூறாக, தொட்ட இடமெல்லாம் தூளாக, நேராக வழி நேராக வெல்லலாம் காலர்கள் தூக்கட்டும், காலமெல்லாம் மாறட்டும், தோளோடு தோள் சேரடா. தோல்வியினில் வேர்வைகள் கூடட்டும், வேகமில்லை மீறட்டும், முன்னோக்கி நீ ஓடடா.